ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா குழந்தைங்களுக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னுடைய பையனுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிறந்த நாள். நேற்று நான் வீடியோவில் அம்மா பற்றி சொல்லலை. நானே விஷ் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனால் இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் தான் அவங்க நம்மளை வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணாலும் நம்மளோட அம்மா வச்சே எப்படி நம்மளால் விட்டு கொடுக்க முடியும்? அதனால் அம்மாவுக்கு வந்து காலைல ஃபோன் பண்ணி விஷ் பண்ணேன். அவங்களும் தம்பிக்கு விஷ் பண்ணாங்க. ஆனால் அப்பா, என் குழந்தையோடைய அப்பா, சரிங்களா, என் வீட்டுக்காரர் வந்து எதுவுமே செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது வலிச்சிச்சு. இதை ஏன் நான் இன்றைக்கி வீடியோவில் நான் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நான் தனியாக வாழும்போது இவர் எதுவுமே செய்யாமல் இருந்தாருன்னா எனக்கு வந்து உண்மையாக சொல்ல கஷ்டமாக இருக்காது. ஏன்னா இவங்க நம்ம வேண்டவே வேண்டாம், நம்ம தூரமாக போயிட்டோம். இப்போ மனசளவில் நான் வேண்டான்னு சொன்னாலும் இவங்களோட தான் ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது மொத பொண்டாட்டியை ஒரு மாதிரி பார்க்குறதும், அவங்களோட குழந்தைங்கள ஒரு மாதிரி பார்க்குறதும், என்ன ஒரு மாதிரி பார்க்குறதும் மனசளவில் உண்மையாக ரொம்ப வலிக்கும். அது அங்கே வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? நிறைய பேர் ஃபஸ்ட் ஒய்ஃப் செகண்ட் ஒய்ஃப்னு கண்டென்ட் போடாதீங்கக்கா. இது கண்டென்ட்டு கிடையாது. நீங்கள் கண்டென்ட்டுன்றது என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு விஷயந்தான் கண்டென்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒரு வாழ்க்கையில் நடக்கிற உண்மையான விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு பேர் கண்டென்ட்டு கிடையாது. இப்போ இந்த வீடியோ போடுறதால 60 ரூபாய் 50 ரூபாய் எனக்கு கிடைக்கும். அந்த 50 ரூபாய் 60 ரூபாய்க்காக யாரும் குடும்பத்தை அசிங்கப்படுத்த மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. அதை வச்சு நம்மளால் ஒரு கடுகளவுக்கு கூட ஏதோ ஒன்று வந்து வாங்கி பயன்படுத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து பொருளாதாரம் மாறி போயிருக்குது. அதனால் பணத்தோடைய என்னோடய வீடியோவை தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. எத்தனையோ மாதம் நடுவில் வந்து சேலரி வராமல் இருந்திருக்கு யூடியூப்பில். அப்போ நான் அப்பயும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். எதுக்காகனா என் மனசாட்சிக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிது, சரிங்களா? நிறைய பேர் பார்த்து இந்த லைஃப்பை வேண்டான்னு வந்து செலக்ட் பண்ணுவாங்க, இதுக்காக மட்டும்தான். அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் எவ்வளோ மன வேதனையில் இருக்கிறேன் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிறந்த நாள் அதுவுமா சந்தோஷமாக என்னால் இருக்க முடியல. என்னோடய குழந்தையோட பிறந்த நாள், ஆனால் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல. கடன் வந்து எப்பயுமே இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 11 வருஷமாகவே எங்கள் வீட்டில் கடன் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடையாது. 5000 3000 2000 அப்படி கடன் இருந்துச்சு. அப்படியே ரொட்டேஷன் பண்ணி குடும்பம் நல்லா போயிட்டு இருந்தப்போ திடீர்னு 1 லட்சம் வந்துச்சு, 2 லட்சம் வந்துச்சு. கொஞ்சம் அப்போவே இவங்க சூதானமாக ஆகிருக்கணும், எதுவுமே ஆகலை. ஒரு உஷாராக இருந்திருக்கணும், எதுவுமே பண்ணலை. அப்படியே மேலே மேலே இவங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஹெட்வெயிட் மனசுக்குள்ளே வர வர இன்னும் நம்ம அதிகமாக கடன் வாங்கலாம், இன்னும் அதிகமாக கடன் வாங்கலாம்னு வாங்க ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. இப்போ உடம்புல தெம்பு இல்லை, வயசாயிடுச்சு. இப்போ எங்கள் அக்கா வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஈஸியாக என் தலையில் எல்லா கடனையும் கட்டிட்டு அவங்க டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போகிற மாதிரி, நான் வேலைக்கு போயிட்டால் எல்லாம் மாறிடும், என்னாண்ட யாரும் வரமாட்டாங்க, பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி வேணும் அப்படின்னு பாய் சொல்லிட்டாங்க. நான் வேலைக்கு போக எவ்வளோ நேரம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும் யோசிச்சு பாருங்க. படிச்சிருக்க படிப்புக்கு வேலைக்கு போக எவ்வளோ நேரம் ஆகும்? என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் வீட்டில் இருந்தேன். அது வீட்டில் இருந்தும் இப்போ வேலைக்கு போனால் டபுள் மடங்கு சம்பாதிக்கணும், அதில் பாதி வந்து வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறோம் நம்ம.
சரிங்களா? இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பார்ட் டைம் ஜாப் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எக்ஸ்ட்ரா வேலையை தான் நான் செய்கிறேன், சரிங்களா? ஒவ்வொரு கமெண்ட்லேயும் இப்போ என்னால் கொடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ் கீழே. ஏன்னா எனக்கு இப்போ ரீசெண்டாக கடைக்கு போகிறதால அங்கே நெட்ஒர்க் இருக்காது. அது போல் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இப்போ நீங்கள் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அனுப்புகிறீங்க, நானும் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு மரியாதையான விஷயம். ஆனால் என்னால் கொடுக்க முடியாது, சாரி, மன்னிச்சிருங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கை குழந்தைங்க இருக்குது. குழந்தைங்கள தான் வந்து மெயினாக பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். youtube வந்து ஜஸ்ட் வீடியோ போடுறதோட ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கருத்துக்கள் சொல்கிறீங்கன்னா அதை படித்து நான் ஏற்றுக்குவேன். ஒவ்வொருத்தருக்கும் ரிப்ளை கொடுத்தேன்னா 4000 5000 கமெண்ட்ஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். பாஸ் பண்ணி வச்சுருக்கேன் கமெண்ட்ஸை, சரிங்களா? ரியலி அவ்வளோ வருது. இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா 6000 வியூஸ் போகுதுன்னா லைக் பண்ணுறவங்க 100 200 பேரோ தான் இருக்காங்க. ஆனால் கமெண்ட் கொடுக்குறவங்க அவ்வளோ கொடுக்குறாங்க. ஏன் லைக் பண்ணி கமெண்ட் கொடுக்கலன்னு எனக்கும் புரியல. ஆனால் கமெண்ட்ஸ் நிறையா வரதால பாஸ் பண்ணியிருக்கேன். பாஸ் ஆச்சுன்னா என் சைடில் மட்டும் இருக்க கமெண்ட் அது வெளியே தெரியாது. நான் ரிப்ளை கொடுக்கும்போது வெளியே வரும். முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்ளை கொடுக்குறேன். திரும்ப திரும்ப ப்ளீஸ் பார்ட் டைம் ஜாப் பற்றி கேட்காதீங்க. நிறைய மார்க்கெட்டிங் பார்ட் டைம் ஜாப் இருக்குது. அது வேணால் வேணும், செய்ய இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க சொல்லுங்கள். அதை வேணால் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் என்னோடய இன்ஸ்டாவை தான் காண்டாக்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் வந்து திரும்ப பர்த்டே பற்றி பேச ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வந்து பிறக்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டு அப்போ எவ்வளோ வாங்கி கொடுத்து அப்படின்றத நம்மளோட பையன், நமக்கு பையன் பிறந்துடுச்சு, 3 பெண் குழந்தை இருக்குது. அவருக்கு வந்து அப்போ ஐயோ பையன் பிறந்துச்சு பையன் பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரே ரொம்ப சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். அது எனக்கு அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னொரு குழந்தை நார்மலாக பிறந்துச்சா, அது பையனோ பொண்ணோ, எனக்கு 2 குழந்தைங்க நார்மலாக இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா, அதை மட்டும்தான் நான் பார்த்தேன், சரிங்களா? ஆனால் அவங்களோட மனநிலைமை உண்மையாக சொல்கிறேன், அப்போ அப்படி தான் இருந்துச்சு. ஒரு அப்படியே கெத்து அப்படி இப்படின்னு என்னென்னவோ எல்லாம் பண்ணின்னு இருந்தார். எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஷாக்ஸ் வாங்கினா பார்த்து வாங்குறது, க்ளவுஸ் வாங்கினா பார்த்து வாங்குறது, எல்லாமே வந்து ஒரு வயசு பிறந்த குழந்தைங்களுக்கு வாங்கினது, ஓகேவா? அதெல்லாம் இப்போ 2 வயசில் யூஸ் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா தானே ஃப்ரெண்ட்ஸ் எதனாலும் பண்ண முடியும். வருஷத்தில் ஒரே ஒரு முறை தான் பிறந்த நாள்ன்றது வரும். அன்னைக்கு கூட ஒரு அப்பாவை ஒரு 5 ரூபாய் ஸ்வீட்டு வாங்கி குழந்தைக்கு ஊட்ட முடியல, ஒரு சின்ன கேக் வாங்கி ஊட்ட முடியல, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி போட முடியல. நேற்று வீடியோவில் இதை பற்றி நான் பேசியும் அந்த வீடியோவை அவர் பார்த்தும் கூட எங்ககிட்ட கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு எதனா வேணுமா பிறந்த நாளுக்கு? சரி, இது எதுவுமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு வந்து நம்ம இன்றைக்கி கஷ்டம் இருக்கோம், 10 ரூபாய் நம்ம செலவு பண்ண தேவையில்ல. நம்மளால் சாப்பிடவே நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி நேரத்தில் எதுக்கு நம்ம போய் பண்ணணும், வேண்டாம் விட்டு கோவிலுக்கு கூப்பிட்டு போகலாம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கோவிலுக்கு இந்த நான் இருக்கிறது தெரியும் உங்களுக்கு, காடு மாதிரி இடம். இங்கேருந்து வெளியே போகணுன்னா ஆட்டோக்கே 300 ரூபாய் ஆகும். நான் கூடுவாஞ்சேரி போகணுன்னா அந்த மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து வெளியே போகணுன்னா வண்டி வேணும். தம்பி வண்டியில் வச்சுட்டு எனக்கு வந்து ஓட்ட தெரியாது, சரிங்களா? பெல்ட் எதாவது வாங்கி கொடுத்தா தாராளமாக வண்டி சூப்பராக ஓட்டுவேன். தம்பி வந்து துரு துரு துருன்னு இருப்பான். அப்படி இப்படி போவான், அப்படி போவான். அவனை ஒருத்தவங்க கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே அப்படி போவான், தள்ளிடுவான், இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுவான் வண்டியை. ஓட்டி ஓட்டி பழகி பார்த்து இந்த மாதிரி சரியாக சேட்டை பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த ஏரியாலேயும் ஓட்டி பார்த்தேன். அவங்க தான் கூட்டுட்டு போகணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா தம்பி யாராவது பார்த்துக்கிட்டா நான் மட்டும் வண்டியில் போய், என்கிட்ட இப்போ ஒரு 500 என் கையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் காசு, சரிங்களா? அதுவுமே பார்த்திங்கன்னா செல்வலட்சுமி அம்மா எனக்கு உதவி பண்ணாங்க. அதில் வந்து நான் சேமித்து வச்சுக்கிற காசு தான். இன்னும் youtube salary இந்த மாதம் வரல. நான் போய் எதாவது வாங்கிட்டு வந்து கூட குழந்தைக்கு நான் சந்தோஷமாக செலப்ரேட் பண்ணிக்குவேன். பெருசாக இல்லை, ஒரு சிம்பிளாக ஸ்வீட் செய்கிற மாதிரி எதனா வாங்கிக்கின்னு அவனுக்கு ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு, ஒரு குட்டி கேக் வாங்கிட்டு வந்தால் நானும் என் பொண்ணு தம்பி எப்பயுமே நாங்கள் இப்படி தான். இவர் கல்யாணம் பண்ணின்னு வந்து இத்தனை வருஷமும் இப்படியே தான் நாங்களே தான் கொண்டாடிட்டு இருக்கோம். எதுலேயுமே தலையிட மாட்டார். பொங்கல் வந்தாலும் அவர் வந்து நிற்க மாட்டார், தீபாவளி வந்தாலும் நிற்க மாட்டார். எந்த ஃபங்க்ஷனுமே ஆயுத பூஜை என்னென்ன இருக்கோ எதுவுமே நாங்கள் மூணே பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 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 இப்படியே தான் நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கோமே. ஆனால் டோட்டலாக ஃபஸ்ட் டைம் வீட்டோட விளாகு எதுவுமே வீடியோஸ்லாம் இப்போ நம்ம வந்து அங்கே ஷேர் பண்ணுறதுல போடுறது இல்லைல்ல, எல்லாமே அங்கே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும். அப்போ அவங்களுக்கு எல்லாம் நடக்கும்போது இங்கே எதுவுமே நடக்காதப்போ எனக்கு எவ்வளோ ஏக்கமாக இருக்கும். நான் அழுது பேசினா மட்டும் அழுது பேசுகிறேன்றீங்க. மனசில் நான் வலியை வச்சுக்கிட்டு நான் வெளியே பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? நம்ம அழுவக்கூடாது இனிமேல் மீடியாவில். அது ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நெகட்டிவாக தெரியுது. போல்டாக பேசணுன்றதுக்காக தான் வலியை கூட நான் வந்து சிரிச்ச முகமாக வச்சுட்டு இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒன்று ஒன்று செய்யும்போது அதெல்லாம் பார்க்கும்போது ஏங்குறோம், ஏக்கமாக இருக்குது. இந்த ஏக்கமும் இந்த கஷ்டமும் எங்களுக்கு வேண்டாம். இது எதுவுமே இதே மாதிரி இல்லாமல் நாங்கள் தூரமே இருந்தால் கூட எனக்கு வலிக்கவே வலிக்காது, கஷ்டமாக இருக்காது. அப்பா இருந்து செய்யாமல் இருக்கிறது தான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் எங்களை இப்படி வளர்க்கலையே, எவ்வளோ கஷ்டத்துலேயும் எங்களுடைய ஆசைங்களை நிறைவேற்றி எங்களுடைய சந்தோஷத்தைங்களை நிறைவேற்றி அப்படி தான் அப்பா அம்மா வந்து விட்டு விட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்பா வந்து அந்த மாதிரிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவாக வந்து எங்கள் மூணு பேரையுமே, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன், என்ன எல்லாருமே வந்து நல்ல வழிகாட்டி தான் வளர்த்தாங்க. இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கு ஏன் இந்த நிலமை, என் வயிற்றுல பிறந்ததால தான் இந்த நிலமையான்னு எனக்கு தெரியல. உண்மையாலுமே அவ்வளோ வலிக்குது. யாருமே வீடியோ முழுசாகவும் பார்க்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அரைகுறையாக பார்த்துட்டு பல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. பரவாயில்ல, பிறந்த நாள் அதுவும் நம்ம அழுவக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.